மாற்றுத்திறனாளிகள் சமமாக நடத்தப்படும் போதுதான் உண்மையான வளர்ச்சியடைந்த சமுதாயம் உருவாகும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். புதுதில்லியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய விருதுகள் வழங்கும் விழாவில் பேசிய அவர், மாற்றுத்திறனாளிகள் அனுதாபத்துடன் நடத்தப்படுவதை விட கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். மாற்றுத்திறனாளிகளின் அபாரமான சாதனைகள் அனைவருக்கும் ஊக்கமளிப்பதாக உள்ளது என்று அவர் கூறினார். மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்காக குறிப்பாக விளையாட்டுகளின் மூலம் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியதன் பயனாக பாராலிம்பிக்ஸ் போட்டிகளில் மாற்றுத்திறனாளி வீரர்கள் பெரும் சாதனை படைத்திருப்பதாக குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். 2012ஆம் ஆண்டு பாராலிம்பிக் போட்டிகளில் ஒரு பதக்கத்தை மட்டுமே வென்ற இந்தியா 2024ஆம் ஆண்டு போட்டியில் 29 பதக்கங்களை வென்றதை குடியரசுத் தலைவர் சுட்டிக்காட்டினார். நிகழ்ச்சியின் போது பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்த மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நிறுவனங்களுக்கு தேசிய விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கி கௌரவித்தார். மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு கண்ணியம், வாய்ப்புகள், அணுகல் ஆகியவற்றை உறுதி செய்ய அனைவரும் அர்ப்பணிப்போடு உறுதி மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தையொட்டி அவர் வெளியிட்டிருக்கும் சமூக ஊடகப் பதிவில் உறுதிப்பாடு, படைப்பாற்றல் திறன் ஆகியவற்றுடன் மாற்றுத்திறனாளிகள் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்தி வருவதாக கூறியுள்ளார். அதே சமயம் நமது தேசிய வளர்ச்சிக்கும் அவர்கள் பங்களித்து வருவதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பல ஆண்டுகளாக சட்டங்களின் மூலம் மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக பல முக்கிய நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாக கூறியுள்ள பிரதமர், அணுகக்கூடிய உள்கட்டமைப்பு, அது உள்ளடக்கிய கல்விக் கொள்கைகள், தொழில்நுட்பங்களுக்கு உதவிகரமான புத்தாக்கம் ஆகியவற்றுடன் வரும் காலத்திலும் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊக்கமளிப்போம் என்று அவர் கூறியுள்ளார். வரும் காலத்தில் செயற்கை நுண்ணறிவு வேலைவாய்ப்பை வழங்குவதில் முன்னிலை வகிக்கும் என்பதால் சுமார் 10 லட்சம் பேருக்கு செயற்கை நுண்ணறிவு திறன் பயிற்சி வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ஷில்லாங்கில் நடைபெற்ற மண்டல செயற்கை நுண்ணறிவு தாக்க மாநாட்டில் காணொலி வாயிலாக உரை நிகழ்த்திய அவர், நாடு முழுவதும் மண்டல வாரியாக இம்மாநாடுகள் நடத்தப்படுவதாக கூறினார். இந்த மாநாட்டின் முக்கிய அம்சங்களான மக்கள், பூமி, முன்னேற்றம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தப்படுவதாக அவர் தெரிவித்தார். கடந்த 5 ஆண்டுகளில் செயற்கை நுண்ணறிவை உருவாக்க வகை செய்யும் மத்திய அரசின் இயக்கத்தின் கீழ் 10,300 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். கடந்த 3 ஆண்டுகளில் வெளிநாடுகளில் பிரச்சினைகளை தீர்க்க இந்திய வம்சாவளியினரின் 1,38,000 குறைகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். புதுதில்லியில் இந்தியாவின் உலக ஆண்டு மாநாட்டில் பேசிய அவர், பாஸ்போர்ட் மீது வசூலிக்கப்படும் செஸ் வரி இந்திய சமுதாயத்தினர் நலநிதியில் சேர்க்கப்படுவதாகவும் நெருக்கடியில் சிக்கிய 2,38,000 பேர் இதன் மூலம் பயன் பெற்றுள்ளதாகவும் கூறினார். முன்பு போல் இல்லாமல் இந்தியாவில் பாஸ்போர்ட் பெறுவது மிகவும் எளிதாக இருப்பதாக கூறிய அவர், தற்போது 500க்கும் மேற்பட்ட இடங்களில் பாஸ்போர்ட் அலுவலகங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
20 லட்சம் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கப்படும் என்று கூறி 2000 கோடி ரூபாயை ஒதுக்கிய திமுக அரசு தற்போது வெறும் 10 லட்சம் மாணவர்களுக்கு மட்டுமே மடிக்கணினி வழங்க ஏற்பாடுகள் செய்வது அப்பட்டமான ஏமாற்று வேலை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் வலைதள பதிவில் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையாரின் கனவு திட்டத்தை ஒழித்து கட்டிவிட்டு தற்போது தேர்தல் நெருங்கி வருவதால் மீண்டும் அந்த திட்டத்தை தூசி தட்டி எடுத்தால் முதல் தலைமுறையினர் திமுகவுக்கு ஓட்டு போட்டு விடுவார்களா என்றும், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கூட இல்லாத நிலையில் திமுகவின் துரோகத்தை மாணவர்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பட்டியலில் பொதுமக்கள் ஆர்வத்தோடு வந்து பெயர்களை பதிவு செய்து கொள்வதாக பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். கோவை புலிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள அரசு மகளிர் கல்லூரியில் புதிதாக 6 வகுப்புகள் கொண்ட கட்டிடங்கள் கட்டுவதற்கான பூமி பூஜையில் அவர் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசினார். இந்த கல்லூரியில் சட்டப்பேரவை உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 2,46,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் வகுப்பறை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இளங்கலை பட்டம் மட்டுமல்ல, இந்த கல்லூரியில் முதுகலை பட்டம் பெறக்கூடிய வாய்ப்பும் ஏழை எளிய பெண்களுக்கு கிடைக்கும் என்றும் வானதி சீனிவாசன் தெரிவித்தார். உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரமளித்தல் சட்டம் அவர்களது தன்னம்பிக்கையை உருவாக்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தையொட்டி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரமளித்தல் அறிமுக விழாவில் உரை நிகழ்த்திய அவர், திமுக ஆட்சியில் மாற்றுத்திறனாளிகளின் நலனுக்காக செயல்படுத்தப்படும் திட்டங்களை பட்டியலிட்டார். மக்கள் பிரதிநிதிகளாக மாற்றுத்திறனாளிகள் ஆற்றப்போகும் பணிகளை பார்த்து மற்ற மாநிலங்களிலும் முன்னெடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதுதான் உண்மையான சமத்துவத்தையும் சமூக நீதியையும் நோக்கிய பயணமாக இருக்கும் என்று முதலமைச்சர் கூறினார். நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதுடன் சிறந்த முறையில் சேவை புரிந்தவர்களுக்கு விருதுகளும் வழங்கப்பட்டது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் மாநில அமைச்சர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.